வணக்கம், Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்த குழந்தைகளுக்கு பிறப்புச் சான்று பதிவு செய்யப்படாமலும் பிறப்புச் சான்று கிடைக்காமலும் இருப்பதை பற்றி பார்ப்போம். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்த தோழியை நான் சந்திக்கிறேன். என்ன அவங்களிடமிருந்து எனக்கு தெரிய வந்தது என்று பார்த்தால், அவங்களுடைய குழந்தை இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் பிறந்திருக்கிறது. ஆனால் அவங்களுடைய குழந்தையுடைய பிறப்பு பதிவு செய்யப்படவில்லை. அந்த குழந்தைக்கான ஆதார் கார்டு பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு பதிவு செய்ய போகிறாங்க. அந்த குழந்தையுடைய கண் ரேகை, கை ரேகை அனைத்தையும் பதிவு செய்யலான்ற பட்சத்தில் இந்த குழந்தையுடைய பிறப்புச் சான்று கொடுக்கும் பட்சத்தில் அந்த ஆதாரை பதிவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்ட காரணத்தினால அந்த குழந்தைக்கு இன்று வரை ஆதார் கார்டும் பதிவு செய்யப்படாமல் உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த குழந்தையுடைய பெயரை குடும்ப அட்டையிலையும் பதிவு செய்யப்பட. சரி, இந்த குழந்தைக்கு பிறப்புச் சான்று கிடைக்குமா? ஆம், கண்டிப்பாக இந்த குழந்தைக்கு பிறப்புச் சான்றை பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். என்ன காரணமோ தெரியவில்லை, இக்குழந்தையுடைய பிறப்பு பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் இந்த பிறப்பிறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு சட்ட விதிகளை அமுல்படுத்துகிறாங்க. இந்த விதிகளை அமுல்படுத்தும் போது பிறப்பிறப்பு பதிவு சட்டத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரை, அதாவது பதினைந்து ஆண்டு காலங்கள், அதாவது இரண்டாயிரத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடிய குழந்தைங்களுடையதாக இருந்தாலும் சரி, பின்னாடி பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுடையதாக இருந்தாலும் சரி, அதில் பிறப்பு சான்றில் கையில் இருக்குமே ஆனால் பெயர் பதிவு செய்யப்படாமல் இருந்தால் பெயரை பதிவு செய்து கொடுக்கலாம், அதில் ஏதேனும் திருத்தங்கள் இருந்தால் திருத்தம் செய்து கொடுக்கலாம் என்று சொல்லப்பட்டது. அடுத்தபடியாக இந்த பிறப்பு சான்றில் இதே போன்ற திருத்தங்கள் செய்வதற்கோ பெயரை பதிவு செய்து கொடுப்பதற்கோ சரியான முறையில் செய்யலை அப்படிங்கிறதுக்காக தான் மறுபடியும் ஒரு ஐந்து ஆண்டு காலங்களை நீட்டிப்பு செய்யப்பட்டது. அந்த நீட்டிப்பு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை கொடுக்குறாங்க. முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை அந்த கால அவகாசம் வழங்கப்பட்டும், ஆனால் அந்த குழந்தை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் பிறந்திருக்கு. அந்த குழந்தையுடைய பிறப்பே பதிவு செய்யாமல் இருப்பது என்பது வேதனைக்குரியதாக தான் இருக்கிறது. மீண்டும் ஐந்து ஆண்டு காலங்கள் கால நீட்டிப்பு செய்யப்பட்டு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கால அவகாசம் வழங்கப்பட்டு தான் இருக்குது. அதுக்கு இன்னும் ஆறு மாத காலங்கள் தான் இருக்கிறது. அரசாணை முந்நூற்றி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி பார்த்தீங்கன்னா, ஒரு காலம் கடந்த இறப்பையோ பிறப்பையோ பதிவு செய்யணும் அப்படின்னாக்கா அது வந்து ஆடியோ மூலமாக பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இரண்டு மாதத்திற்குள்ளே வழங்கப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்பொழுது இந்த சான்று பெற முடியும் என்பது தெரியவில்லை.
இதேபோல் எண்ணற்றவர்களுக்கு இந்த பிறப்பிறப்பு பதிவுச் சட்டம் பற்றி தெரியாமலும் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கிறது அந்த கால நீட்டிப்பு அப்படிங்கிற விஷயமும் தெரியாமலும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அது விஷயம் தெரிந்தும், அதாவது இப்போ எனக்கு அந்த விஷயம் தெரிந்தும் நான் எடுத்துகிட்டு போயிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கொடுக்கப்பட்ட இடங்கள்ல அந்த சான்றுகள்லாம் எனக்கு சரியான முறையில் செய்து கொடுத்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ன வரலையும் கிடையாது. அப்படிலாம் அந்த அதிகாரிகளுக்கும் அந்த சில விஷயங்கள் தெரியல என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. ஆகையால் தயவு செய்து மத்திய மாநில அரசு இரண்டும் சேர்ந்து இன்னும் ஐந்து ஆண்டு காலங்களை கால நீட்டிப்பு செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை கால நீட்டிப்பு வழங்கி உதவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் அனைவரும் தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இந்த பிறப்பிறப்பு சான்றுகள் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டிருப்பீர்களே ஆனால் ஐந்து ஆண்டு கால அவகாசம் வழங்க சொல்லி கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமென்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.